சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. தொழிலில் மாற்றம் இருக்கும், இருப்பினும் ஏற்றம் இருக்கும். வேலையில் இடப்பெயர்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வரவிற்கு பிரச்சனை இருக்காது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. ஏப்ரல் மாதத்திற்கு மேல் உடல் நிலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகளில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு மனை வாங்கக்கூடிய சுப செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. மொத்தத்தில் இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை 80% நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமையப்போகிறது இந்த குரு வக்ர நிவர்த்தி.